jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன். இந்த பரிகாரம் வந்து யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும்னா, இப்போ நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பிஸ்னஸ்ல வந்து கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்காங்க, நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸா இருக்கலாம், இல்ல ரீசெண்ட் டைம்ல வந்து ரொம்ப கஸ்டமர்ஸ் வந்து கம்மியா இருக்காங்க, பண வரவு கம்மியா இருக்கு, பொருள் வந்து சேல்ஸ் வந்து ஜாஸ்தியா இல்லை, அந்த மாதிரி டைம்ல ஜனவசியம் அப்படின்னா ஈர்ப்பு, அந்த மக்களோட ஈர்ப்பை உங்களை தேடி வர்றது. ஸோ அந்த ஈர்ப்பை கொடுக்கறதுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப அருமையான பரிகாரமா இருக்கும். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஆஹ் இது கண்டினியூஸா இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டினியூஸா அட்லீஸ்ட் ஒரு செவன் அமாவாசை நீங்க தொடர்ந்து இதை பண்ணுங்க. நல்ல மாற்றங்கள், நல்ல க்ரோத் வந்து சூப்பரா தெரியும். இது என்ன பண்ணணும்னா, அமாவாசை அன்னைக்கு சாயங்காலம் டைம் பீரியட்ல ஒரு கொட்டைப்பாக்கு இருக்குல்ல, கொட்டைப்பாக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க. ஒரு காப்பர் காயின், செம்பு காயின் வந்து ஒரு சின்னதா ஒரு காயின், கொட்டைப்பாக்கு, இது ரெண்டையும் கொண்டுட்டு போயிட்டு அங்க ஆஹ் அமாவாசை அன்னைக்கு ஈவினிங் டைம்ல அரச மரத்துக்கு அடியில வந்து கொண்டி வச்சுட்டு வரணும். ஸோ அந்த கொண்டி வச்சுட்டு வர்றப்போ அங்க போயிட்டு அரச மரத்துக்கு அடியில வந்து நீங்க உட்காந்து அந்த கொட்டைப்பாக்கையும் காப்பர் காயினையும் உங்களோட கையில வச்சு உங்களோட பிஸ்னஸ்ல என்னெல்லாம் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, எப்படியெல்லாம் உங்களோட பிஸ்னஸ் இருக்கணும், எவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து உங்களுக்கு டெய்லியும் வேணும், ஸோ அந்த மாதிரி நீங்க என்ன உங்களோட விஷயம் டெய்லியும் உங்க கடையில உட்காந்துட்டு எப்படி இருக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்களோ அதை வந்து அந்த இடத்துல உட்காந்து அந்த கொட்டைப்பாக்கையும் காப்பர் காயினையும் கையில வச்சு உங்களோட இன்டென்ஷன்ஸ் எல்லாம் வைங்க. வச்சு முடிச்சுட்டு இதை வந்து அந்த அரச மரத்துக்கு அடியிலேயே வச்சுட்டு வந்துடுங்க. வச்சுட்டு வந்துட்டு இது அமாவாசை அன்னைக்கு ஈவினிங் பண்றீங்க. வச்சுட்டு வந்துட்டு அதுக்கு அடுத்து வரக்கூடிய திங்கக்கிழமை மண்டே அன்னைக்கு அதே மரத்துக்கு போயிட்டு அந்த மரத்தோட புதுசா ஒரு இலைய வந்து கொண்டுட்டு வந்து அது கீழே விழுந்திருந்து எடுத்துட்டு வந்தாலும் சரி, புதுசா கீழே அப்பதான் விழுது அப்படின்னு நீங்க கேஷ் பிடிச்சிங்கனாலும் சரி, இல்ல மரத்துல பறிக்க முடிஞ்சதுனாலும் சரி, அந்த மரத்தையோட அரச மரத்து இலைய ஒரு இலைய கொண்டுட்டு வந்து உங்களோட பிஸ்னஸ் பண்ற இடத்துல உங்களோட கேஷ் வைக்கிற இடம் கல்லாப்பெட்டியில இந்த இலைய அந்த இடத்துல வச்சிருங்க. அந்த இலை அந்த ஒரு மாசத்துக்கு அங்கேயே இருக்கட்டும், அடுத்த அமாவாசை வரைக்குமே இருக்கட்டும். திருப்பி போய் இந்த இலைய அடுத்த அமாவாசையில அந்த மரத்துக்கு கீழேயே போட்டுட்டு அதே மாதிரி ஒரு கொட்டைப்பாக்கு காப்பர் காயினை கொண்டி அங்க அதே மாதிரி இன்டென்ஷன் வச்சு அங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த திங்கக்கிழமை ஒரு புது இலையை கொண்டுட்டு வந்து உங்களோட கல்லாப்பெட்டியில வைங்க. இது வந்து நல்ல பண ஈர்ப்பை கொடுக்கும்.
அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு கேள்வி கூட வரலாம், திங்கக்கிழமை அமாவாசை ரெண்டும் ஒரே நாள்ல வந்தா என்ன பண்றதுங்க மேம் அப்படின்ற மாதிரி கேள்வி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப திங்கக்கிழமை தான் அமாவாசைனா அன்னைக்கு சாயங்காலம் போயிட்டு நீங்க இந்த பரிகாரம் பண்ணிட்டு அந்த அன்னைக்கு நீங்க வீட்டுக்கு வர்றப்பவே வந்து ஒரு இலை எடுத்துட்டு வாங்க. இல்ல திங்கக்கிழமை வராம வேற அன்னைக்கு அமாவாசை வந்துச்சுன்னா அந்த அடுத்தது எப்போ மண்டே வருதோ அந்த மண்டேல போய் அந்த இலையை வந்து எடுத்துட்டு வாங்க. ஸோ இது கண்டினியூஸா ஒரு ஏழு வாரங்கள், வாரங்கள் வராது, மாசங்கள் தான் வரும். ஏழு மாசம் வந்து தொடர்ந்து பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்ல பிஸ்னஸ்ல நல்ல க்ரோத் இருக்கிறதும் நிறைய மக்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்றதும் உங்களால நல்லா சென்ஸ் பண்ண முடியும். Thank you.